ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கடின உழைப்பாளி விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று சோம்பேறி மகன்கள் இருந்தனர். அவர்கள் எந்த வேலையையும் செய்யாமல் நாள் முழுவதும் வீண் பொழுதுபோக்கிலேயே ஈடுபட்டிருந்தனர். விவசாயி தன் மகன்களின் எதிர்காலத்தைக் குறித்து மிகுந்த கவலையடைந்தார். ஒருநாள் விவசாயிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. தான் விரைவில் இறந்துவிடுவோம் என்பதை உணர்ந்த அவர் தன் மகன்களை அழைத்து, மகன்களே, நான் உங்களைப் பிரிந்து செல்லும் நேரம் வந்துவிட்டது. நம் நிலத்தில் ஒரு புதையல் புதைந்திருக்கிறது. அதைத் தோண்டி எடுத்துக்கொள் என்றார். மகன்கள் ஆச்சரியமடைந்தனர். புதையல் என்றதும் அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. விவசாயி இறந்த பிறகு மூன்று மகன்களும் மண்வெட்டிகளையும் கடப்பாரைகளையும் எடுத்துக்கொண்டு நிலம் முழுவதும் புதையலைத் தேடித் தோண்ட ஆரம்பித்தனர். நிலத்தின் ஒவ்வொரு அங்குலத்தையும் தோண்டினர். ஆனால் எங்கும் புதையல் கிடைக்கவில்லை. சில நாட்கள் கழித்து அவர்கள் களைப்புடன் சோர்ந்து அமர்ந்திருந்தனர். அப்போது மூத்த மகன், அப்பா நம்மை ஏமாற்றிவிட்டார் போலிருக்கிறது. இங்கே எந்த புதையலும் இல்லை என்றான். அப்பொழுது ஒருத்தனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உம் நிலம் முழுவதும் தோண்டப்பட்டுவிட்டது. இப்போது விதை விதைத்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்றான். மூன்று பேரும் யோசித்தனர். சரி என்று அவர்கள் நிலத்தில் விதைகளை விதைத்தனர். சில மாதங்களுக்குப் பிறகு பயிர்கள் நன்கு வளர்ந்து செழிப்பாக நின்றன. அறுவடை காலம் வந்தது. அவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல விளைச்சல் கிடைத்தது. அவர்கள் அதிக லாபம் ஈட்டினர். அப்போதுதான் அவர்களுக்கு தங்கள் தந்தையின் புத்திசாலித்தனம் புரிந்தது. கடின உழைப்புதான் உண்மையான புதையல் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அன்றிலிருந்து அவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நிலத்தில் கடுமையாக உழைக்க ஆரம்பித்தனர். அவர்கள் சிறந்த விவசாயிகளாகவும் கிராமத்தில் மதிக்கப்படுபவர்களாகவும் மாறினர். கடின உழைப்புதான் உண்மையான செல்வம். அதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய புதையல் என்பதை புரிந்து கொண்டனர்.